காவேரியும் கங்காவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எப்பயும் போல் அக்கா தங்கச்சியாக ஒன்றா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் விஜயோட தாத்தா பாட்டி வீட்டுக்கு வராங்க. என்ன காவேரி எப்படி இருக்க, எங்களையெல்லாம் ஞாபகம் இருக்கா, மறந்துடல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாட்டி நான் நல்லாவே இருக்கேன், நீங்களாம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு பாட்டி இருந்துக்கிட்டு ஏதோ இருக்கிறோம், நீங்கள் நம்ம வீட்டில் இல்லாதது எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்கு. பாட்டி இருந்துகிட்டு ஆமா என்னோட பேரன் எப்படி இருக்கான், நல்லா இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துகிட்டு என்ன பாட்டி நான் வந்து மகள் வேணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க வந்து பேரன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, எது பிறந்தாலும் நல்லபடியா பிறந்துச்சுன்னா போதும்பா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. தாத்தா இருந்துகிட்டு நாங்க வந்த வேலையே வேற, நாங்க ரெண்டு பேரும் வளைகாப்பு பத்தி பேசுறதுக்காக தான் வந்திருக்கோம், அதுக்கு தான் இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாரதா வந்து இதை கேட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ஆமாங்க நாங்களும் இந்த வளைகாப்பு பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தோம், நல்ல வேளை நீங்களே வந்திருக்கீங்க, சரி என்னைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி சாரதா, நான் இந்த வளைகாப்பு பத்தி பேசுறதுக்காக தான் வந்தேன், சரி அதெல்லாம் பேசிட்டு காவேரியும் பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன், இப்போ என்னோட வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. கங்கா வந்து வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஆமா இதெல்லாம் திங்ஸ் என்ன இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு இப்போதான் தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க, அவங்க வளைகாப்பு பத்தி பேசிட்டு போனாங்க, 7வது மாசத்துலயே ரெண்டு பேத்துக்கும் வளைகாப்பு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சாரதா சொல்லும் போது இதை கேட்டு கங்கா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அம்மா எங்க ரெண்டு பேத்துக்கும் ஒன்னாலாம் ஒன்றும் வைக்க வேண்டாம், தனித்தனியா வச்சுக்கோங்க. இதை கேட்டதும் சாரதாவும் காவேரியும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. சாரதா இருந்துகிட்டு என்னடி கங்கா நீ பேசிக்கிட்டு இருக்க, ஏன் ரெண்டு பேத்துக்குமே ஒன்னா வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கங்கா இருந்துகிட்டு அம்மா காவேரிக்கு இன்ன வரைக்கும் கல்யாணமும் அதே மாதிரி பர்த்டேவும் நல்லாவே கிராண்டாவே நடந்துச்சு, எனக்கு இன்ன வரைக்கும் எந்த ஃபங்க்ஷன் தான் வந்து கிராண்டாக நடத்திருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம், அதனால என்னோட வளைகாப்பு வந்து கிராண்டாக நடத்தணும்னு நான் வந்து யோசிச்சிருக்கேன். குமரன் மாமா கிட்டேயும் நான் அடிக்கடி இதே வார்த்தையை தான் சொல்லுவேன். இப்போ ரெண்டு பேத்துக்கும் ஒன்றா வைப்பீங்க அப்படின்னா அது என்னால் ஏற்றுக்கவே முடியாது இல்லம்மா. இதை கேட்டு காவேரி இருந்துகிட்டு அக்கா நீ நினைக்கிற மாதிரியே நடத்திடலாம்க்கா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அம்மா, எனக்கு வந்து சிம்பிளாகவே வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் அந்த டைம்ல உள்ளே வந்துட்டு ஆமா இங்கே என்ன டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, காவேரி வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் இருந்துகிட்டு சரி காவேரி அப்படிதான் ஒன்றும் வச்சுக்கலாமே, கோதாவரி உங்களுக்கு வந்து கிராண்டாக நடத்தணும்னு தானே ஆசை, நான் நடத்தி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. குமரன் வந்து கடையில் இருக்காங்க. அந்த டைம்ல பசுபதி வந்து குமரன் கிட்ட நீ எல்லாம் புள்ள பூச்சி மாதிரி இருந்துகிட்டு நீ என்ன மாதிரி வேலை பண்ணியிருக்கிற, நான் வந்து கொடைக்கானலுக்கே போவேன்னு நினைச்சியா, உங்களை எல்லாத்தையும் பழி வாங்காம நான் இங்கேருந்து போக மாட்டேன். குமரன் வந்து மனசுக்குள்ளேயே இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு வந்துட்டான், இப்போ நம்ம விஜய்க்கு கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே சொன்னோம் அப்படின்னா விஜய் வந்து என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. பசுபதி இருந்துக்கிட்டு, என்ன விஜய்க்கு கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிட்டியா? உன்னால் தனியாக இருந்து ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சுதான் நான் உன்கிட்டயே வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சட்டையை பிடிக்கிறாங்க. அந்த டைமில் விஜய் வந்து இதை கேட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. குமரன் கடைக்கு வந்ததுக்கப்புறம், டேய் பசு, நீ எல்லாம் அடங்கவே மாட்டேன்றது எனக்கு நல்லாவே தெரியும். நீ திருப்பி திருப்பி எங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவேன்னு நான் நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன். அதே மாதிரியே நீ பண்ணிட்ட பாத்தியா? என்ன உன்னோட பையனை ராகவ சேஃபான ஒரு இடத்துல விட்டுட்டு இப்போ நீ மட்டும் இங்கே பிரச்சனை பண்ணலான்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். உன்னால ஒன்றுமே பண்ண முடியாது. நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ, பார்த்துக்கலாம். விஜய் வந்து பசுபதி சட்டையை பிடிச்சி, இங்கே ஏதாவது நீ பிரச்சனை பண்ணணும்னு நினச்சினா நான் இப்போவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். அப்புறம் போலீஸ் வந்து உன்னைய அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடும். நீ ஏற்கனவே வந்து ஜாமீன்ல இருந்து தானே வெளியில வந்திருக்க, இப்போ சொல்லவே தேவையில்ல. குமரனுக்கு அடிபட்டு இருக்கிறத விஜய் வந்து பார்த்துட்டு, குமரன் என்னாச்சு, ஏன் இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமே இந்த பசு பண்ண வேலை தான் அப்படின்னு சொன்னதுனால விஜய் வந்து பசுபதியை பிடிச்சி பயங்கரமா அடிக்கிறாங்க. டேய் பசு, அன்னைக்கு தான் உன்னோட பையனை வந்து நான் கடத்தி வச்சிருந்தேன். அன்னைக்கு நீ எவ்வளோ பயந்து நான் சொல்ற வேலை எல்லாமே பண்ணல. இப்போ உன் பொண்ணுக்கு கால் பண்ணு, வீட்டில் தான் இருக்கிறாளான்னு சொல்லிட்டு கேளு அப்படின்னு சொல்றாங்க. பசுபதி இதை கேட்டு ரொம்பவே பயந்துட்டு ராகினிக்கு கால் பண்றாங்க. பசுபதி வந்து ராகினிக்கு கால் பண்றாங்க. ஆனா ராகினி வந்து ஃபோன் எடுக்காததுனால ரொம்பவே பதற்றத்துல ராகவுக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டு, ஆமா ராகினி எங்க இருக்கான்னு சொல்லிட்டு பாரு அப்படின்னு சொன்னதுனால ராகவ் வந்து எல்லா பக்கமும் பாக்குறாங்க. அப்பா அப்பா இங்க ராகினியை காணோம்பா அப்படின்னு சொன்னதும் பசுபதி இதை கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. டேய் விஜய், நீ எல்லாம் அடங்கவே மாட்டல்ல. நீ வந்து தேவையில்லாம எங்க பிள்ளைங்க கிட்ட நீ வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு தில் இருந்தா டைரக்டா என்கிட்ட மோது, அதை விட்டுட்டு எதுக்கு என் பிள்ளைங்கள்ட்ட வந்து மோதிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் இருந்துட்டு, நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே பிரச்சனை பண்ணி பார்த்தனே, நீ ஒன்றும் அடங்குற மாதிரி தெரியல, அதனால தான் உன் பிள்ளைங்க மேலே நான் கை வச்சேன். பசுபதி வந்து சரி இதுக்கு மேலே நம்ம இங்கே பிரச்சனை பண்ணோம் அப்படின்னா ராகினிக்கு ஏதாவது ஒன்று ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விஜய் வந்துட்டு குமரன் கிட்ட வாங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போய் கட்டெல்லாம் போட்டுட்டு அகைன் வந்து விஜயும் குமரனும் வீட்டுக்கு வராங்க. குமரன் வந்து இப்படி கட்டு போட்டு நின்றுக்கிறத பார்த்துட்டு கங்கா வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அழுகுறாங்க. அதுக்கு குமரன் வந்துட்டு, கங்கா எனக்கு ஒன்றும் இல்லை, நான் பைக்ல போயிட்டு இருக்கும் போது தவறி கீழே விழுந்துட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்றாங்க. கங்கா இதை கேட்டு, இல்லைங்க நீங்க வந்து உண்மை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. விஜய் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு, இல்லை குமரன் வந்து வண்டியில இருந்து தான் கீழே விழுந்தாங்க, அதனால தான் என்னை கூப்பிட்டாங்க, நானும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இப்போ நேராக வீட்டுக்கு தான் வரோம். சாரதா வந்து ரொம்பவே கண் கலங்கிட்டு, தம்பி தேவையில்லாம ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு தம்பி, அந்த பசுபதி ஏதாவது பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அத்தை இல்லைங்க அத்தை, நீங்க எதுக்காகலாம் ஒன்றும் பயப்படாதீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். காவேரி வந்து விஜயை தனியாக கூப்பிட்டு, ஏங்க என்னதாங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. அந்த பசுபதினால தான் குமரன் மாமாவுக்கு வந்து இந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொன்னதும் காவேரிக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. இது மட்டும் அக்காவுக்கு தெரிஞ்சது அவ்வளோதாங்க, ஏற்கனவே தேவையில்லாம அக்கா வந்து பயந்துட்டு இருந்தாங்க, இப்போ பசுபதினால தான் குமரன் மாமாக்கு இப்படி நடந்துச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதாங்க, கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டே கிளம்பிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். காவேரி, நீ யார்கிட்டயும் உண்மை சொல்லிடாத. நான் அந்த பசுபதியை வந்து மிரட்டி அனுப்பியிருக்கேன். அந்த ராகினியை வந்து நான் கடத்தி வச்சிருக்கிற மாதிரி சும்மா பொய் சொன்னேன். அதை நம்பிக்கிட்டு பசுபதி அங்கேருந்து கம்முன்னு கிளம்பிட்டான். ராகினி வந்து பசுபதிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, அப்பா நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்க, எதுக்காக? நான் வந்து வீட்லேயே ஃபோனை வச்சுட்டு வெளியில் போயிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு பசுபதி இருந்துக்கிட்டு, என்ன ராகினி எங்கே போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பா கடையில் கொஞ்சம் வேலை, சரி திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தாலான்னு தான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பசுபதி இருந்துட்டு, அந்த விஜய் வந்து என்னை ஏமாத்திட்டான்ல, உன்னை கடத்தி வச்சிருக்கிறதா வந்து சொல்லியிருந்தான். நானுமே வந்து ராகவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். ராகவ் வந்து ராகினி வீட்டில் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கிறதுக்காக தான் நானுமே பயந்துட்டு கம்முன்னு விட்டு இப்போ கிளம்பிட்டேன் ராகினி அப்படின்னு சொல்கிறாங்க. ராகினி இருந்துட்டு, அப்பா இப்போ எதுக்குப்பா நீங்கள் தேவையில்லாமல் அங்கே போயிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ராகவ் வந்துட்டு கடத்தி வச்சிருந்தாங்கல்ல, அது என்னால் ஏற்றுக்கவே முடியல ராகினி. ரொம்ப வருஷம் கழிச்சு என் பையன் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது நம்ம ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும். ஆனால் தேவையில்லாமல் இங்கே பிரச்சனை வந்து தானே ராகவுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. விஜய் வந்து காவேரி கிட்ட, காவேரி நம்ம இதுக்கு மேலே இங்கே இருக்க வேண்டாம், நம்ம எல்லாரும் கிளம்பி நம்ம வீட்டுக்கே போகிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காவேரி இருந்துட்டு, ஏங்க கண்டிப்பாக அம்மாவும் அக்காவும் ஒத்துக்கவே மாட்டாங்கங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுங்க. விஜய் இருந்துக்கிட்டு, நான் வேணா உங்கள் அம்மாட்ட பேசி பார்க்கவா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஆனால் சாரதா வந்து, நாங்கள் கஞ்சோ கூழோ சாப்பிட்டுட்டு இப்படி தனியாகவே இருந்துக்கிறோம் நிம்மதியாக, ஆனால் நாங்கள் அங்கெல்லாம் வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கங்கா வந்து இதை கேட்டு, அம்மா நீங்கள் வந்து காவேரி வீட்டுக்கே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எங்களாலலாம் அங்கே வர முடியாதும்மா, நாங்கள் வேணால் தனியாக இருந்துக்கிறோம், நீ வேணால் போகிறதா இருந்தால் போய்க்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாரதா இருந்துக்கிட்டு, ரெண்டு பேருமே மாசமாக இருக்காங்கப்பா, இந்த மாதிரி டைமில் நாங்கள் வீடு காலி பண்ணுறதுக்கும் மனசே வரல, குழந்தை பிறக்கிற வரைக்கும் நாங்கள் இங்கேவே இருந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரிக்கும் கங்காவுக்கும் யாருக்கு முதல்ல வளைகாப்பு வைக்க போகிறாங்கங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.